முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுள் இரண்டாவது படை வீடாக திகழ்வது திருச்செந்தூர். எல்லா கோவில்களிலும் ஒரே ஒரு மூலவர்தான் இருப்பார். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் இரு மூலவர்கள் உண்டு. முருகப்பெருமானே பாலசுப்பிரமணிய சுவாமி என்றும் சண்முகர் என்று இரு மூலவர்களாக திருச்செந்தூரில் அருள்பாலிக்கிறார். செந்தில் ஆண்டவர் திருநாமத்துடன் இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் சூரபத்மனுடன் இங்குதான் போர் புரிந்து அவனை சம்ஹாரம் செய்தார். திருச்செந்தூருக்கு செந்தி மாநகர், திருச்சீரலைவாய் என்ற பெயர்களும் உண்டு. இத்தலம் ஓயாமல் கடல் அலைகளால் மோதப்படுவதால் அலைவாய் என்றும் அழைக்கப்படுகிறது. திருநெல்வேலியில் இருந்து கிழக்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரையோரத்தில் அமைந்துள்ளது திருச்செந்தூர். தல வரலாறு. தேவர்களை துன்புறுத்தி வந்த சூரபத்மன் மீது படையெடுத்து போரிட முருகப்பெருமான் வரும்போது வழியில் எதிர்ப்பட்ட தாரகாசுரனையும் அவனுக்கு துணையாக நின்ற கிரவுஞ்ச மலையையும் அழித்துவிட்டு தன் படைகளுடன் வந்து திருச்செந்தூரில் தங்குகிறார். வீரவாகு தேவரை சூரபத்மனிடம் தூது அனுப்புகிறார். ஆனால் அசரன் சூரபத்மனோ அதை நிராகரிக்கிறான். மேலும் சூரபத்மன் வீரவாகு தேவரை மரியாதை குறைவாக நடத்தி அனுப்பினான். இதையடுத்து முருகப்பெருமான் அம்பிகையிடம் வேல் பெற்று சூரபத்மன் மீது போர் தொடுக்கச் சென்றார். சூரபத்மன் அப்போது முருகப்பெருமானுடைய எதிரில் மாமரமாக நின்றான். மரத்தின் ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவலாகவும் மாறியது. மயிலை வாகனமாக அமைத்துக் கொண்டார். சேவலை கொடியாக ஏற்றுக்கொண்டார் முருகப்பெருமான். முன்னதாக மாமரமாக உருமாறி காட்சியளித்த சூரபத்மனை கொல்வதற்காக முருகப்பெருமான் வேலாயுதத்தை ஏவியபோது அதன் கொடூரம் தாங்காமல் கடலும் பின்வாங்கியதாக அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் குறிப்பிடுகிறார். இவ்வாறு சூரபத்மனுடன் போரிட்டு வெற்றி வாகை சுடி தேவர்களை சூரபத்மனிடம் இருந்து காப்பாற்றியதால் இன்றைய திருச்செந்தூரானது ஜெயந்திபுரம் என்று வடமொழியால் அழைக்கப்பட்டு வந்தது. பின்னாளில் அந்த பெயரே மருவி செந்தூர் என்றாகி திருச்செந்தூர் என்று வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. திருச்செந்தூர் என்ற சொல்லுக்கு புனிதமும் வளமும் மிகுந்த வெற்றி நகரம் என்றும் ஒரு பொருள் உண்டு. திருச்செந்தூர் புகழ்பாடும் பதிகங்களும் புராணங்களும் பிரபந்தங்களும் ஏராளம். சிக்கலில் வேல்வாங்கிச் செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பது பழமொழி. இரண்டு மூலவர். எல்லா கோவில்களிலும் ஒரே ஒரு மூலவர்தான் இருப்பார். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் இரு மூலவர்கள் உண்டு. முருகப்பெருமானே பாலசுப்பிரமணிய சுவாமி என்றும் சண்முகர் என்று இரு மூலவர்களாக இங்கு அருள்பாலிக்கிறார். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள் பாலிக்கின்றனர். பாலசுப்பிரமணிய சுவாமி தனியாகவும் சண்முகர் வள்ளி தெய்வானையுடனும் எழுந்தருளியுள்ளனர். சிறப்புமிக்க நாழிக்கிணறு. சூரசம்ஹாரம் முடித்த பிறகு முருகப்பெருமான் சிவபூஜை புரிந்த இடமும் திருச்செந்தூரேயாகும். சிவலிங்க அபிஷேகத்திற்காக தன்னுடைய கை வேலினால் முருகப்பெருமான் ஸ்கந்த புஷ்கரிணி தீர்த்தத்தை உண்டாக்கினார்.
இத்தீர்த்தம் இன்றளவும் திருச்செந்தூரில் காணப்படுகிறது. இதை நாழி கிணறு என்று அழைக்கிறார்கள். ஒரு சதுர அடி அளவே உள்ள இந்த கிணறு கடற்கரையில் அமைந்துள்ள போதிலும் இத்தீர்த்தம் உப்புச் சுவையின்றி தூய நீராகவும் நோய்களை தீர்க்கும் குணமுடையதாகவும் இருப்பது அதிசயமாகும். வீரவாகு தேவருக்கே முதல் மரியாதை. திருச்செந்தூருக்கு வீரவாகு தேவர் காவல் தெய்வமாக இருப்பதால் இத்தலத்திற்கு வீரவாகு பட்டினம் என்றும் ஒரு பெயர் உண்டு. இங்கு வீரவாகு தேவருக்கு பூஜை நடந்த பிறகே மூலவருக்கு பூஜை நடக்கிறது. வீரவாகு தேவரின் வலது பக்கத்தில் கரிய மாணிக்க பிள்ளையாருக்கும் பார்வதி அம்மனுக்கும் சன்னதிகள் உள்ளன. கர்ப்ப கிரகத்தில் வீற்றிருக்கும் மூலவரான முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு வெள்ளை ஆடையே அணிவிக்கப்படுகிறது. செம்பட்டு அணிவிப்பதும் உண்டு. இவர் சிவபூஜை செய்யும் வகையில் இவருடைய நான்கு திருக்கரங்களுள் இரண்டு அபய வரத ஹஸ்தங்களையும் மற்றொன்று புஷ்பமேந்தி அர்ச்சனை செய்யும் கரமாகவும் இன்னொரு கரம் ருத்ராட்ச மாலையை தாங்கிக் கொண்டும் அமைந்துள்ளன. இவர் தவக்கோலத்தில் இருப்பதால் வள்ளி தெய்வானை இருவரும் அவருடன் இல்லை. மூலவருக்கு பின்னால் காணப்படும் அறை பாம்பறை என்று அழைக்கப்படுகிறது. இது சுரங்க அமைப்பினை உடைய அறையாகும். இந்த அறையின் மேற்கு பாகத்தில் முருகப்பெருமானால் பூஜிக்க பெற்ற பஞ்சலிங்கங்கள் இருக்கின்றன. இதுதான் விபூதி பிரசாதம். திருச்செந்தூர் என்றதுமே நினைவுக்கு வருவது விபூதி பிரசாதம்தான். பன்னீர் இலைகளில் விபூதியை வைத்து மடித்து கொடுப்பதே இலை விபூதியாகும். வேதங்களே இங்கு பன்னீர் மரங்களாக இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதாகவும், விஸ்வாமித்திரர் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு இலை பிரசாதத்தை சாப்பிட்டு தனக்கு ஏற்பட்ட குன்ம நோயை போக்கிக் கொண்டதாகவும் புராண வரலாறு தெரிவிக்கின்றது. ஆதிசங்கரர் தனக்கு ஏற்பட்ட காசநோயை செந்தூர் முருகனை வழிபட்டு இதே இலை விபூதியை உட்கொண்டுதான் போக்கிக் கொண்டார். அதன் நினைவாக வடமொழியில் சுப்பிரமணிய புஜங்கம் என்னும் பாமாலையை இயற்றினார். இதேபோல் ஐந்து வயது வரை ஊமையாக இருந்து செந்தில்வேலன் அருளால் பேசும் வல்லமையை பெற்று புகழ் பெற்றவர் குமரகுருபரர். அந்த முருகப்பெருமானே வேலினால் அவரது நாவில் எழுதி பேச வைத்தார். அதன்பின் குமரகுருபரர் இயற்றியதுதான் பிரசித்தி பெற்ற கந்தர் கலிவெண்பா. வள்ளிக்குகை. திருச்செந்தூர் செல்பவர்கள் காண தவறாத இடம் அங்கு கடற்கரையில் அமைந்துள்ள வள்ளி குகை. முருகப்பெருமானிடம் வள்ளி கோபித்து கொண்டு வந்து தங்கிய இடம் இது என்கிறார்கள். இங்கு குகையை குடைந்து வள்ளிக்கு சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சன்னதிக்கு ஒருவர் மட்டுமே சென்று திரும்ப முடியும். வள்ளி குகைக்கு முன்புள்ள சந்தனமலையில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் விரைவில் கிட்டும் என்கிறார்கள்.
நடுக்கடலில் நடந்த அதிசயம். இந்தியாவை ஐரோப்பியர்கள் அடிமைப்படுத்திய நேரம் இந்தியாவின் செல்வ வளங்களை முடிந்தவரை சுரண்டினர். சாமி சிலைகளையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. திருச்செந்தூர் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் டச்சுக்காரர்கள் கடத்திக்கொண்டு கப்பலில் தங்கள் நாட்டுக்கு திரும்பியபோது வழியில் கடும் புயல் வீசியது. பேய்மழை யும் கொட்டி தீர்த்தது. இதைக் கண்டு பயந்து போன அவர்கள் கடத்திக்கொண்டு சென்ற சாமி சிலைகளை கடலுக்குள் வீசிவிட்டனர். இதற்கிடையில் திருச்செந்தூர் முருகன் சிலை கடத்திச் செல்லப்பட்டதால் அதற்கு பதிலாக வேறு புதிய சிலை செய்யும் பணியை திருநெல்வேலியில் வசித்த வடமலையப்ப பிள்ளை என்பவர் துவங்கினார். அப்போது ஒருநாள் அவரது கனவில் தோன்றிய முருகப்பெருமான், திருச்செந்தூர் கடலில் குறிப்பிட்ட இடத்தில் எலுமிச்சை பழம் மிதக்கும், அங்கு மூழ்கி தேடினால் கடத்தப்பட்ட சிலை கிடைக்கும் என்று அடையாளம் காட்டினார். அதன்படி வடமலையப்ப பிள்ளை உள்ளிட்டவர்கள் படகுகளில் கடலுக்குள் சென்று தேடினர். ஓரிடத்தில் எலுமிச்சை பழம் மிதக்க அங்கு மூழ்கி தேடினர். அப்போது கடத்திச் செல்லப்பட்ட முருகனின் திருமேனி கிடைத்தது. அந்த சிலை மீண்டும் சந்நிதானத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதே நேரம் புதிதாக வடிக்கப்பட்ட சிலை திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு பாயும் ஓரிடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த இடம் தற்போது குறுக்குத்துறை என்று அழைக்கப்படுகிறது. குறுக்கு வழியில் முருகப்பெருமானின் அருள் கிடைக்க இங்கு சென்று வழிபடலாம் என்றும் சொல்கிறார்கள். தாமரையுடன் கந்தன் சூரபத்மனை சம்ஹாரம் செய்து ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செய்தார் முருகப்பெருமான். திருச்செந்தூரில் மூலஸ்தானத்தில் அழகாய் வீற்றிருக்கும் அந்த அழகன் முருகன் கையில் இன்றும் அந்த தாமரை மலரை நாம் பார்க்கலாம். இது வேறு எங்கும் இல்லாத சிறப்பாகும். தெரியுமா மாப்பிள்ளை சுவாமி? பொதுவாக கோவில்களில் சுவாமிக்கு ஒரு உற்சவர், விழாக்காலங்களில் இவரை பவனியாக எடுத்து வருவார்கள், சிலை மட்டுமே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவ மூர்த்திகள் உள்ளனர். இவர்கள் அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகளும் உள்ளன. இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கிறார்கள். முதன் முதலானது முருகனுக்கே. திருச்செந்தூர் சுற்று வட்டார பகுதி விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைவிக்கும் நெல், தானியங்கள், காய்கறி ஆகியவற்றை அறுவடை செய்யும்போது முதலில் அறுவடை செய்ததை திருச்செந்தூர் கோவிலுக்கு கொண்டு வந்து அங்குள்ள சண்முக விலாச மண்டபத்தில் வைத்து காணிக்கை செலுத்தி விடுகின்றனர். இப்படிச் செய்தால் மகசூல் அதிக அளவில் இருக்கும் என்றும் இயற்கையால் பயிர்களுக்கு இடையூறு ஏற்படாது என்றும் நம்புகிறார்கள். இதேபோல் ஆடு மாடு வளர்க்கும் விவசாயிகள் அவை முதன் முதலாக ஈன்றெடுக்கும் குட்டியை இந்த கோவிலுக்கு கொண்டு வந்து காணிக்கை செலுத்துவதும் வழக்கத்தில் இருந்து வருகிறது.
சுப்பிரமணிய காயத்ரி. ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். முருகப்பெருமானுக்குரிய இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லி அவரை வழிபட்டு வந்தால் அவரது அருளுக்கு எளிதில் பாத்திரமாகலாம். திருவிழாக்கள் விவரம். முருகப்பெருமானின் அவதார தினமான வைகாசி விசாகம், சூரபத்மனை அழித்து ஆட்கொண்ட கந்த சஷ்டி விழா ஆகியவை இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் கடற்கரையோரம் நடைபெறும். அப்போது அங்கு திரண்டிருக்கும் பக்தர்கள் வெள்ளத்தால் கடலே காணாமல் போன உணர்வு நமக்குள் ஏற்படுவது வியப்பு. மற்றும் முருகனுக்கு உகந்த எல்லா நாட்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன.